சிறுமியை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த நபர் மற்றும் உடந்தையாக இருந்த அரசு தலைமை செவிலியர் மீது குண்டர் சட்டம் போட வலியுறுத்தியும் தமிழக அரசு சிறுமிக்கு பத்து லட்சம் இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தாராபுரத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் மூலனூர் இரகம்பட்டியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்து தாராபுரம் அண்ணா சிலை அருகே இன்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மாவட்ட தலைவர் பவித்ரா தேவி தலைமை வகித்தார். ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை நிறுவனர் பௌத்தன், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட தலைவர் சந்தான கோபால், மாவட்ட செயலர் சி கே கனகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சிறுமிக்கு அவரது சொந்த ஊரில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி குடியிருக்க வீடு கட்டித்தர வேண்டும் எனவும், சிறுமியின் படிப்பு செலவு முழுவதையும் தமிழக அரசு ஏற்க வேண்டும், சிறுமிக்கு பத்து லட்சம் நிதி உதவி தமிழக அரசு வழங்க வேண்டும், மேலும் சிறுமியின் பெற்றோர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும், போகோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது குண்டர் சட்டம் உடனடியாக போட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், திராவிட கழகத்தினர், தமிழ் புலிகள் கட்சியினர், ஆதித்தமிழர் பேரவையினர் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசம்பர் இருபத்தி ஒன்பது இந்த பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதை கண்டித்து பானுமதி அவர்கள் கண்டன உரையாற்றுவார். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கமும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் இணைந்து நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் போய் அந்த இடத்துக்கு போகும்போது பயந்து நடுங்கிக் கொண்டு அந்த அந்த குழந்தை பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா பெரிய முதியவர்கள், அந்த தாத்தா பாட்டி அவர்களுடைய வீட்டுலதான் அவங்க குழந்தை இருக்கிறாங்க. அவங்க அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா இருபத்தி ஆறு வயது, அந்த குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் தெரியாத வெகுளி மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா பத்தாவது படிச்சுட்டு பாதியில படிப்பு நிறுத்திக்கிட்டு காட்டு வேலைக்கு போன ஒரு கொடுமையின் நிலைமை தான் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது. அந்த அறுபத்தி ஐந்து வயது கிழவரையும் நாங்க சந்திச்சோம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. பாத்தீங்கன்னா இந்த ஆளுக்கு இது தேவைதானா? அந்த குழந்தை பாவம், அது பட்டியலின குழந்தை என்பதால் அவர்கள் வேலைக்கு சென்ற பின்பு வேலைக்கு போய் அந்த அது ஒரு பத்து பேராவது வேலைக்கு போனாலும் அவங்க தாக்கிட்டு அந்த பிள்ளைய வந்து இந்த பாலியல் வன்கொடுமை செய்தது என்பது நிறைய விஷயங்களை இங்க நாங்க சேகரிச்சு வந்தோம் அப்படிங்கிறது. அதே போல கருக்கலைப்பு, அந்த உஷாராணி வீட்டுல வந்து கருக்கலைப்பு செய்தது வந்து அந்த பாட்டி சொல்லி கதறி அழுகுறாங்க. அவங்க வந்து நர்ஸ் வேலை பார்த்தாங்களா? அந்த பொண்ணு அந்த பாட்டியும் தான் அந்த கூட இருந்து அந்த பாட்டி கண் முன்னாடி பார்த்து கொடுமை என்பது எங்கிட்ட சொல்லும் போது எங்களுக்கு பதறு, எங்களோட நெஞ்சமெல்லாம் பதறுச்சு அப்படிங்கிறதுதான்.
இன்னைக்கு அந்த குழந்தைக்கு வந்து படிக்க வைக்கணும், மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உதவி செய்யணும் இந்த அரசாங்கம். அதே போல அந்த ஊரை விட்டே வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களே சேர்ந்து அடிச்சு நொறுக்கி கொண்டு வந்து அந்த வீட்டுல விட்ட போது எங்களுக்கு சொல்றது பயப்படுறாங்க, மேலும் பிரச்சனை ஆகுமோ என்னமோ அப்படின்னு அந்த குடும்பம் கதறிக்கொண்டு பயந்து எங்களிடம் சொன்னது. நாங்க இருக்கோமா, எங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு.